ஹாய், இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம kolukkattai தான் பண்ண போகிறோம். இந்த பால்வாடியிலலாம் தருவாங்க இல்லையா, இந்த குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு முன்னாடி எடுத்துன்னு போய் விடுவோமே ஒரு சென்டர், அந்த இடத்துல தருவாங்க கவர்மெண்ட்டில். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவு தருவாங்க, kolukkattai நாங்கள் வந்து பிடிச்சி அதை சாப்பிடுவோம். இது வந்து சத்து மாவுன்னு சொல்லுவாங்க. 90s கிட்லேருந்து இது வரைக்கும் நிறையா பேர் சாப்பிட்ருக்காங்க. நான் வந்து இப்போ டீ இன்னும் குடிக்கல, அதனால் டீ எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன், சரி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் kolukkattai செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா. அதனால நான் அக்கா கிட்டே வாங்கிட்டு வந்தேன். அக்கா வந்து பால்வாடியில் வேலை செய்கிறா, அதனால் அவகிட்டேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா வந்து பசங்களுக்கு வந்து பிடிக்கும். அதனால் இங்கே பக்கத்தில் சரௌண்டிங்கில் எதுவுமே எனக்கு பால்வாடி எதுவும் அவ்வளோவா தெரியாது. அதுவும் இந்த ஏஜ் பசங்களுக்கு கொடுக்கவும் மாட்டாங்க. அவள் பால்வாடியில் வேலை செய்கிறதுனால எனக்கு ஒரு 2 பேக்கெட் அந்த மாதிரி கொடுத்து அனுப்பிச்சா. சாரி பசங்களுக்கு பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் நடுவில் அங்கே போனேன். அதனால் சரி அதனால் எடுத்து நம்ம kolukkattai பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்றைக்கி லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் பேக்கெட்டையும் போட்டுட்டேன். இது வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ. ஃபுல் மாவையும் கொட்டிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபுல்லாத்தையும் வந்து நம்ம kolukkattai எப்படி பண்ணுவோமோ, இது வந்து சுட தண்ணியில் கூட நம்ம ஊற்றி பண்ணலாம். நான் வந்து வேக வைக்க போகிறதுனால நான் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நார்மலாக தண்ணி இருக்கும்ல, அதை ஊற்றிட்டு கொஞ்சம் மைல்டாக பிசைஞ்சோம் அப்படின்னா அந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் நம்ம kolukkattai பதத்துக்கு வந்துடும். அந்த அப்படியே நம்ம பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா கையில் கை பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா kolukkattai மாதிரி நிற்கும். அந்த டைமில் ஒன்று ஒன்றா பிடிச்சி பிடிச்சி எடுத்து வச்சோம் அப்படின்னா கரெக்டான kolukkattai ஷேப்புக்கு வந்துடும்.
அந்த இலை என்னம்மா பல்லு விளக்கிட்டியா?
தண்ணி ஊத்தாது பாத்துல.
ஏய், ஏன் தண்ணி ஊத்துன?
தண்ணி ஊத்துறாங்க. அப்புறம்
ப்ரஷ் நீ எத்துன்னு பண்ணீங்கன்னா நான் எதை வச்சு பல்லு விளக்குறது?
பிரஷ் நாங்க
பேஸ்ட்.
தட்டியே போட்டுக்கிட்ட போமா.
ஏய், அப்படி போய். ஐயோ, ஏய் ஏய், இவரி அப்படி போய் அவரு. அடியே, அப்படி போய் அவரு. அப்படி போய் அவரு. சேம் சேம் டி.
இதையே அப்படியே ஃபுல்லா போட்டு.
kolukkattai. சொல்லினா
ஏன் kolukkattai செய்யற?
சாப்பிட செய்யறேன்.
உங்களுக்கா சாமி செய்யற?
ஆமா, வேணாமா? இல்லம்மா, நம்மளுக்கு தான்.
அப்ப இது எதுக்கு?
அது தாத்தா எடுத்துன்னு வந்து குத்தாரு. சாயங்காலம் சும்மா சாமி வேணா கும்பிடுவேன், ஏதாவது ஒரே ஒரு பாய் பாயசம் வச்சு. kolukkattai செஞ்சு தரேன், இன்னும் செய்யல, மாவு மாதிரி இருக்கு.
மாவுல கொஞ்சம் தாயா.
இந்த ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கோ. ஏய், சாப்பிடாம வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்றது? வேஸ்டா தான் போகும்.
நான் சாப்பிட்டு
சாப்பிடலன்னா நான் இப்ப அடிப்பேன். அது kolukkattai இன்னும் செய்யல, அப்படி மாவு அது.
மா, தேங்காய் போட்டுக்கிறியா?
என்ன? ஆ?
தேங்காய் போட்டுக்கிறியா?
தேங்காய் எல்லாம் போடல,
சக்கரை.
சர்க்கரை எல்லாம் போடல. சர்க்கரை அவங்களே போட்டு வச்சிருக்காங்க. வெல்லம் சர்க்கரை.
மோனி வீட்டில் சாப்பிட்டுக்கலாம்.
மோனி வீட்டுல சாப்பிட்டது வேற, இது வேற. சாப்பிடு, வச்சனா அடிச்சிருவேன். நீ தான் கேட்டு வாங்கி சாப்பிடுற, வைக்க கூடாது. மொத்தம் எத்தனை kolukkattai இருக்கு?
ஒன்று.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 குட்டியா 30. மொத்தம்
34, 35,
31
31,
35 நான் சொன்னேன்.
31, 2, 3,
எத்தனை சொன்னேன்? 35, 30க்கு மேலே தான். 30ன்னு நினைக்கிறேன். 30யா 35?
லாஸ்ட் 30. அப்போ 31, 32.
30, 31, 32. நீ தான் என்ன குழப்பிட்ட. 31 32 அது கேன்சல். 30, 30 kolukkattai. இதை எடுத்து நான் போயிட்டு
இட்லி குண்டான்.
இட்லி குண்டால வச்சு ஆவி காட்ட போறேன்.
ஆவி காட்ட போறேன்னா
ஓகே, ஆவி போஸ்ட் கொடுக்குறேன். எதுக்கு தெரியுமா? கம்ப்ளைண்ட் வைக்க போறேன்.
கம்ப்ளைண்ட்னா
அதான் இப்படி பாருங்க, இப்படி காட்டுங்க, இப்படி பாருங்க. ஏய் நவுரு, வை டீ குடிக்க போறேன். டீ குடிச்சு என்ன பண்ண போறேன்? டீ ஃபர்ஸ்ட் குடிச்சிட்டு வந்துடுறேன். காலைல டீ மணி 8 மணிக்கு தான் குடிக்கணும்.
மணி இது 9 மணி.
அது ஹாஃப் அன் அவர் ஃபாஸ்ட்.
ஆனா 57 இருக்குல்ல.
அப்போ 9:30.
10 ஒன்பது அண்ணா.
ஒரு பேக்கெட் காலி பண்ணியிருக்கேன். ஒரு பேக்கெட் மாவு கொட்டியிருக்கேன். இதுல மொத்தம் ஆமா 30 kolukkattai வரும்.
இல்லவா?
பெருசு பெருசா பிடிச்சா, சின்ன சின்னதா பிடிச்சா ஒரு 40 வரும் போல.
30 இல்ல,
காலி ஆயிடுச்சுன்னா மஞ்சள் பெருமா வந்து வாங்கி.
32.
சரி, நான் போயிட்டு இது என்ன பண்ண போறேன்? இப்போ நம்ம வந்து சத்து மாவு தருவாங்கல்ல பால்வாடியிலலாம், அந்த மாவு வச்சு kolukkattai பண்ண போகிறோம். நான் வந்து உருட்டி வச்சுருக்கேன். இது எடுத்துன்னு போய் இட்லி குண்டால வச்சு ஆவி காட்ட போகிறோம். பார்த்தீங்களா, எனக்கு வந்து 30 வந்திருக்கு. மீடியம் சைஸில் வந்து உருட்டி வச்சுருக்கேன் ஒரு பேக்கெட்டுக்கு. வாங்க, நன்றாக வெந்து விட்டது kolukkattai.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.